காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 126. அன்று கண்ட அபிவிருத்தியும் இன்று காணும் சீரழிவும். இப்போது சில சீர்திருத்தக்காரர்கள் சொல்வது, பாமர ஜனங்கள் உள்பட எவருமே சாஸ்திரோக்த கர்மாக்களை பண்ணாமல் ஞானி மாதிரி தத்துவ விசாரம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும் என்பது. பகவானும் சாஸ்திரங்களும் சொல்வதோ ஞானி கூட பாமரன் மாதிரி சாஸ்திர கர்மாவை பண்ணி ஆச்சார அனுஷ்டானாதிகளை நடத்தி காட்ட வேண்டும் என்பது. எது சரி என்பதற்கு ஹிஸ்டரியையும் யதார்த்தத்தையும் பார்த்தால் போதும். பகவான் சொன்னபடி செய்து கொண்டிருந்த வரையில் நம் தேசம் லோகத்துக்கே மாடலாக சத்திய தர்மங்களிலும் பக்தியிலும் ஞானத்திலும் கலாச்சார நாகரிகத்திலும் சமூகம் பூராவின் சீரான ஒழுங்கிலும் தலை சிறந்து இருந்திருப்பதை ஹிஸ்டரி காட்டுகிறது. இப்போது ரிஃபார்மர்கள் அபிப்பிராயப்படி செய்ய ஆரம்பித்த பின் எப்படி இருக்கிறோம் என்பது தெரிந்ததே. கீதை சொன்னபடி மேலே இருந்தவனும் கீழே இருக்கிறவனைப் போல செய்து காட்டிக் கொண்டிருந்த வரையில் எல்லாரும் மேலே போனார்கள். இப்போது கீழே இருக்கிறவனும் மேலே போய்விட்ட மாதிரி பாவித்து கொண்டிருப்பதில் எல்லாரும் அதல பாதாளத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறோம். கட்டெல்லாம் விட்ட பரம சுதந்திரமான நிலையில் இருந்த ஞானியும் சாஸ்திர கட்டுப்பாட்டுப்படி செய்து மற்றவர்களையும் அதே போல செய்வித்து கொண்டிருந்த போதே தேசம் ஆத்மீகமாக மட்டுமில்லாமல் இப்போது சயின்ஸ் என்பதில் வரும் அநேக வித்தைகள், வியாபாரம், கடல் கடந்தெல்லாம் கூட போய் வாணிபம் பண்ணியிருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் உன்னதமாய் இருந்திருக்கிறது. லோகம் போய் ஆத்மா ஆத்மா என்று சொல்லிக்கொண்டு சயின்ஸிலும் பொருளாதாரத்திலும் நாம் பிற்பட்டு நின்றதாக சொல்வதற்கு கொஞ்சம் கூட ஆதாரமில்லை. துருக்கர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் ஆகியவர்களுடைய ஆதிக்கத்தில்தான் இந்து சமுதாயம் ஒடுங்கி இவற்றில் பேக்வேர்டு ஸ்டேட் வந்ததே தவிர அதனுடைய மதாச்சாரத்தாலும் பிலாசபியாலும் அல்ல. கட்டுப்பட்டிருந்தாலே சுத்தியாக கூடிய சாமானிய ஜனங்களையும் சுதந்திரம் என்று அவிழ்த்து இப்போதோ எல்லாவற்றிலும் கீழேதான் போய்கொண்டிருக்கிறோம். பாரமார்த்திகமாக கீழே போகிறோம் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். சயின்ஸில் காமர்ஸில் அபிவிருத்தி தான் ஆகியிருக்கிறோம். அட்டாம் ரிசர்ச், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் கூட கரைத்து குடித்து விட்டோமாக்கும் என்று சொல்லலாம். ஆனால் நம்முடைய மாரல் ஸ்டாண்டர்டு கீழே போய் மற்ற தேசத்தார் இதுவரை நம் தேசத்தை தர்ம பூமி என்று கொண்டாடி கொண்டிருந்தவர்கள் அபிப்பிராயப்பட ஆரம்பித்த பின் இவற்றில் நாம் முன்னேறி என்ன பிரயோஜனம்? காமர்ஸ் ஜாஸ்தியாச்சு என்று நாம் பெருமைப்பட்டாலும் இறக்குமதி செய்கிற அந்நியர்கள் சொல்வதை கேட்டால் அவமானமாய் இருக்கிறது. இந்த இந்தியர்கள் முதலில் காட்டுகிற சாம்பிள் ஒன்றாய் இருக்கிறது, அப்புறம் அனுப்பி வைக்கிற சரக்கு வேறாய் இருக்கிறதே, நாணயம் இல்லாமல் நடக்கிறார்களே என்கிறார்கள். சயின்ஸ் அபிவிருத்தியில் பரஸ்பரம் தெரியாததை தெரிந்து கொண்டு கூட சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணுவதற்கும் நம்மை அவ்வளவாக நம்ப மாட்டேன் என்கிறார்கள் என்று கேள்வி. முன்னாளில் கட்டுப்பாட்டால் ஏற்பட்ட தர்ம பலம் என்கிற அஸ்திவாரத்தின் மேலேயே விஞ்ஞான வித்தைகள், வியாபாரம் எல்லாம் நல்ல பெயரோடு விருத்தியாயின. அஸ்திவார பலம் இல்லாமல் இப்போது இவற்றில் ஏற்படுவதாக சொல்லப்படும் முன்னேற்றம் நிலைத்து நிற்காது.
பூர்வாச்சாரங்கள் வேண்டியதில்லை என்று சுலபமாக சொல்லி ஜனங்கள் இதை வேதவாக்காக, வேத வழி வேண்டாம் என்பதையே வேதவாக்காக நம்ப செய்து விட்டார்களே என்று மிகவும் துக்கமாக இருக்கிறது. வேணுமா வேண்டாமா என்பதற்கு அதிகமாக வாத பிரதிவாதம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நான் இத்தனை நேரம் சொன்னதெல்லாம் கூட அவசியமில்லைதான். ஒரு சின்ன விஷயத்தை கொண்டே முடிவு செய்து விடலாம். வியாதியஸ்தன் மருந்து சாப்பிட வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு விவாதம் பெரிசாக பண்ண வேண்டுமா? மருந்தை கொடுத்து பார்த்தால் என்ன நடக்கிறது, கொடுக்காவிட்டால் என்ன நடக்கிறது என்று பார்த்தால் போதாதா? மருந்து கொடுக்கிற மட்டில் வியாதி குறைகிறது, விட்டுவிட்டால் ஜாஸ்தியாகிறது என்று பிரத்யக்ஷத்தில் தெரிகிறது. அப்போது மருந்து வேண்டத்தான் வேண்டும் என்றுதானே அர்த்தம். பூர்வாச்சாரங்கள் இருந்த வரையில் தேசத்தில் எல்லா துறையிலும் அபிவிருத்தி இருந்தது. இதற்கு மேலாக ஒழுக்கமும் ஒற்றுமையும் இருந்தன. அவற்றை ஒழிக்க ஆரம்பித்ததிலிருந்து இவற்றையெல்லாமும் விரட்டியாகிறது என்பதிலிருந்தே இந்த மருந்து இல்லாவிட்டால் ஆத்மாவுக்கு வியாதிதான் என்று தெரியத்தானே வேண்டும். ஒருவேளை சாப்பாட்டை நிறுத்தினால் உடனே ஓய்ச்சலாக வந்தால் சாப்பிட வேண்டும் என்று தெரிகிறதோ இல்லையோ? சாஸ்திரத்தை விட்ட பின் தனி வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை இரண்டிலும் நிம்மதி போன பிற்பாடும் பூர்வாச்சாரம் வேண்டும் என்று தெரிந்து கொள்ள மாட்டோம் என்றால் என்ன பண்ணுவது? தலைவர்களாய் இருக்கப்பட்டவர்கள் மாட்டேன் என்கிறார்கள். தப்பு பண்ணிவிட்டோம் என்று ஒப்புக்கொள்வது கஷ்டம்தான் என்றாலும் ஒரே அடியாக முழுகி போகிற நிலை வந்தபோதாவது ஒப்புக்கொண்டு வெளியே வரவும் மற்றவர்கள் வெளியில் இழுத்து போடவும் முயலத்தானே வேண்டும். இன்னும் முழுகியே போய்விடவில்லை. அதனால்தான் இதை நான் சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டாவது உட்கார்ந்திருப்பது. கேட்டது போதாது, புயல் வருகிறது என்று வெதர் ஃபோர்காஸ்ட் கேட்டால் மட்டும் பிரயோஜனமில்லை. அது நம்மை பாதிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். வெதர் ப்ரூஃபாக, தர்மரக்ஷையாக, கவசமாக இருப்பது பூர்வீகர்களின் சமய ஆச்சாரம்தான். ஆகையால் இதை கேட்டதற்கு லட்சணம் இனிமேலாவது கேட்டபடி போவதற்கு பிரயத்தனப்படுவதுதான். பதித்தபாவனன் என்று பகவானை சொல்கிறோம். பதித்தபாவன சீதாராம் என்பதாவது காந்தியால் நின்றிருக்கிறது. அந்த ராமன் சகல காரியமும் சாஸ்திரத்தை பார்த்து பார்த்தேதான் செய்தான். அந்த வழியிலிருந்து நாம் அடியோடு வழுக்கி விழுந்து பதிதர்களான பின் அவன் நம்மை பாவனப்படுத்துவது என்றில்லாமல் அவனை நாம் அவ்வளவு வேலை வாங்காமல் இப்போதிலிருந்தே நம்மை முன்னோர்களின் நெறியில் அவன் தூக்கிவிட்டு ரட்சிக்கும்படியாக பிரார்த்தனை செய்வோம்.